ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு பதிவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. வான் திகழும் சோலை மதில் அரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ்மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுஜன். திருக்குருகூரில், அதாவது ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார் அவதார வைகாசி விசாக உற்சவம் நவ திருப்பதி பெருமாள்களின் 9 கருட சேவையுடன் உற்சாகமாக கொண்டாடப்படும். இது என்ன மாசி விசாக உற்சவம்? ஒரு மாசி மாத விசாகத்தன்றுதான் ஆழ்வார் திருநகரியில் நாம் சேவிக்கும் உற்சவமூர்த்தியான பின்னானார் வழங்கும் சோதியாக நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வாருக்கு கிடைத்தார். தை விசாகத்தன்று மதுரகவி ஆழ்வார் தம் திருவாராதனைக்காக ஒரு ஆழ்வார் விக்கிரகம் வேண்டுமென நம்மாழ்வாரை பிரார்த்தித்தார். நம்மாழ்வார் தாமிரபரணி ஆற்று தீர்த்தத்தை எடுத்து நன்றாக காய்ச்சினால் தம் விக்கிரகம் கிடைக்கும் என்று அருளினார். மதுரகவியாரும் தாமிரபரணி பொருநல் சங்கனித்துறையில் இருந்த தீர்த்தம் எடுத்து காய்ச்சிய போது ஒரு விக்கிரகம் கிடைத்தது. ஆனால் அந்த மூர்த்தி நம்மாழ்வார் போல இல்லை. மதுரகவிகள் ஆழ்வாரிடம் இது பற்றி கேட்க அவர், இவரே பவிஷ்யத ஆச்சாரியார், அதாவது வருங்கால ஆச்சாரியார் ராமானுஜர், இவரைத்தான் பொலிக பொலிக போயிற்று வல்லுயிர் சாபம் என்னும் பாசுரத்தில் அடையாளம் காட்டியுள்ளேன் என்றார். ராமானுஜர் இந்த பூவுலகில் 1017ஆம் ஆண்டு அவதரிப்பதற்கு முன்பே 4000 ஆண்டுகளுக்கு முன்னமே நம்மாழ்வார் அவருடைய விக்கிரகத்தை மதுரகவிகளுக்கு தந்துள்ளினார். மதுரகவிகள் மீண்டும் ஆழ்வார் விக்கிரகம் வேண்டவே மீண்டும் ஒரு முறை தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்சுமாறு கூறினார். அவ்வாறு செய்தபோது ஒரு மாசி மாத விசாகத்தில் நம்மாழ்வார் விக்கிரகம் கிடைத்தது. முதலில் கிடைத்த ராமானுஜ விக்கிரகத்தை திருப்புளிய மரத்தடியில் வைத்து ஆராதனை செய்தனர். காலப்போக்கில் அந்த விக்கிரகம் பூமிக்குள் புதைந்துவிட நம்மாழ்வார் திருவாய்மொழி பிள்ளையின், அதாவது மணவாள மாமுனிகளின் ஆச்சாரியரின் கனவில் இவரை காட்டிக் கொடுக்க அவர் அந்த விக்கிரகத்தை எடுத்து ராமானுஜ சதுர்வேதி மங்கலம் என்னும் ஊர் அமைத்து அங்கு ராமானுஜர் கோவில் கட்டி அங்கு பிரதிஷ்டை செய்தார். நம்மாழ்வார் விக்கிரகத்தை வேண்டிய மதுரகவிகளுக்கு ராமானுஜரை ஏன் முதலில் வரச் செய்தார்? ஆழ்வார் திருநகரியில் ஆழ்வாரின் திருவடிகள் ராமானுஜன் என்றே போற்றப்படுகின்றன. மற்ற திவ்ய தேசங்களில், அதாவது திருக்கோயில்களில் ஆழ்வாரின் திருவடிகள் மதுரகவிகள் என்று அழைக்கப்படுகின்றன. எல்லா திவ்ய தேசங்களிலும் பெருமாள் கோயில்களிலும் பெருமாளின் திருவடிகள் நம்மாழ்வாரின் மற்றொரு என்று திருநாமமான சடகோபர் என்னும் பெயரில் சடகோபம் சடாரி என்று அழைக்கப்படுகின்றன. நாம் பெருமாளை ஆச்சாரியரை சேவிக்கும்போது அவருடைய திருவடிகளையே முதலில் சேவிக்கிறோம், திருவடிகளிலேயே சரணம் அடைகிறோம். பெரிய பெருமாள் திருப்பாணாழ்வாருக்கு தம் திருமேனி அழகை காட்டி அருளிய போது காட்டவே கண்ட பாணர் திருக்கமலப்பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றவே என்று திருவடிகளை முதலில் சேவித்தார். நம்மாழ்வாரும் தம் திருவடிகளான ராமானுஜரை முதலில் காட்டி அருளினார்.
மதுரகவிகளும் மேவினேன் அவன் பொன்னடி மெய்ம்மையே என்று கண்ணிநுண் சிறுத்தாம்பு இரண்டாம் பாசுரத்தில் பாடுகிறார். எனவே வைகாசி விசாகத்துக்குள்ள மேன்மை மாசி விசாகத்துக்கும் உண்டு. நாம் பிரத்யட்சமாக சேவிக்கும் நம்மாழ்வார் அவதரித்தது மாசி விசாகத்தில்தான். இந்த ஆண்டு மாசி விசாக உற்சவம் இன்று, அதாவது 20/2/2025 மாசி விசாகம். இந்த ஆண்டு உற்சவம் 13 நாட்கள், அதாவது 9/2/25 முதல் 21/2/25 வரை விமர்சையாக நடைபெறுகிறது. 10ஆம் திருநாளான நேற்றைய முன்தினம் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் பிராட்டிமாருடன் தெப்பத்தில் எழுந்தருளினார். கோவிலுக்கு மேற்கில் திருநெல்வேலி செல்லும் சாலையில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த தெப்பக்குளம். 11ஆம் திருநாளான நேற்று இரவு 8 மணிக்கு ஆழ்வார் ஆச்சாரியார்கள் தெப்போற்சவம் நடைபெற்றது. 18/2/2025 அன்று இரவு 8 மணிக்கு ஆழ்வார் ஆச்சாரியார் தெப்பத்தில் ஸ்ரீ நம்மாழ்வார் நாச்சியார் திருக்கோலத்தில் ஆழ்வார் அறிமுகப்படுத்திய மாறன் அடிபணிந்து உய்த்தவர் ஸ்ரீ பவிஷ்யதாச்சாரியர் ராமானுஜர், ஆழ்வாரில் ஆழ்ந்த ஸ்ரீ கூரத்தாழ்வார், ஸ்ரீ பிள்ளை லோகாச்சாரியார், வேதாந்த தேசிகன் ஆகியோர் எழுந்தருளினார்கள். ராமானுஜரும் ஆழ்வானும் ஆழ்வாருக்கு வடப்புறத்திலும், தேசிகனும் பிள்ளை லோகாச்சாரியாரும் இடப்புறத்திலும், பவிஷ்யதாச்சாரியார் மற்றும் கூரத்தாழ்வாருக்கு ராமானுஜர் சதுர்வேதி மங்கலத்தில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. வடக்கு மாடவீதியில் வேதாந்த தேசிகனுக்கும் பிள்ளை லோகாச்சாரியாருக்கும் தனி சன்னதிகள் உள்ளன. முன்னதாக நம்மாழ்வார் திருச்சிவிகையில் எழுந்தருளி வரும்போது மேற்கு வடக்கு மாட வீதி சந்திப்பில் தேசிகனும் பிள்ளை லோகாச்சாரியாரும் ஆழ்வாரை எதிர்கொண்டு வரவேற்றனர். பவிஷ்யதாச்சாரியார் சந்நிதி முகப்பில் பவிஷ்யதாச்சாரியாரும் ஆழ்வானும் வரவேற்றனர். அங்கிருந்து ஆழ்வார் ராமானுஜர், தேசிகன், ஆழ்வார், பிள்ளை லோகாச்சாரியர் ஆகியோர் பின்தொடர தெப்பக்குளத்தில் எழுந்தருளினார். திரும்புகாலில் மேற்கு மாட வீதி முனையில் நம்மாழ்வாருக்கு முன்னால் ஆச்சாரியர்கள் எழுந்தருளி நிற்க ஆழ்வார் அவர்களுக்கு ஸ்ரீ ராமானுஜம் சாதித்தள்ளினார். ஆச்சாரியர்கள் ஒவ்வொருவராக ஆழ்வாரை வலம் வந்து மங்களாசாசனம் செய்துவிட்டு அவரவர் ஆஸ்தானம் அடைந்தனர். ஆழ்வாரும் தமது ஆஸ்தானுக்கு எழுந்தருளினார். திரிதந்து ஆகிலும் தேவபிரான் உடைக்கரிய கோலத் திருவருக் காண்பேன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே கண்ணிநுண் சிறுத்தாம்பு 3 என்று மதுரகவி ஆழ்வார் பாடியபடி நம்மாழ்வாருக்கு உரியனாய் அடியவனாய் இருந்தால் அவர் ஸ்ரீமன் நாராயணனை பொலிந்து நின்ற பிரானை காட்டிக் கொடுப்பார். நம்மாழ்வாருக்கு அடியார் என்றால் அவர் திருவடிகளில் சரணடைய வேண்டும். ஆழ்வாரின் திருவடிகள் எம்பெருமானார் ராமானுஜன் என்றோ? ஒரு பெருஞ்செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீநிலத்தோர் அரிதர நின்ற இராமானுஜன் எனக்கு ஆரமுதே. ராமானுஜர் நூற்றந்தாதி 19.
எம்பெருமானார் உத்தாரக ஆச்சாரியர். அவருக்கு அடுத்து வந்த ஆச்சாரியர்கள் அனைவரும் உபகார ஆச்சாரியரான அஸ்மத் ஆச்சாரியார் வரை நம்மை எம்பெருமானார் திருவடிகளில் சேர்த்து விடுவார். அந்த வகையில் பெருமாள் தெப்பம் முதலாக தொடர்ந்து ஆழ்வாராச்சாரியர்கள் தெப்பமும் நடைபெறும்.